Friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகாமையே பத்திரப்பதிவு மேற்கொள்ளக்கூடிய ஒரு புதிய செயலியை வந்து அறிமுகம் செய்ய போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற சாஃப்ட்வேர் அடிப்படையில் பத்திரப்பதிவு தொடர்பான பணிகள் வந்து ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டுச்சு. இதனால் சொத்து வாங்குவர் அது குறித்த தகவல்களை வந்து பதிவுத்துறை இணையதளத்தில் முன்னாடியே வந்து பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமுக்கு வந்து போய்க்கலாம். அந்த பத்திரப்பதிவுக்கு ஏற்றதா இல்லையா அப்படிங்கிற சார் பதிவாளரோட முடிவையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துக்க முடியும். அதுக்கப்புறம் அதில் இயக்கப்படும் பத்திரங்களோட நேரம் வந்து சொல்லிடுவாங்க. அந்த டைமில் நம்ம போனோம் அப்படின்னா நம்ம வாங்குபவர், விற்பவர், அதுக்கப்புறம் இருக்கிற சாட்சிகள், இவங்க மூணு பேரும் வந்து அங்கே இருந்தாங்க அப்படின்னா போதும், ஈஸியாக வந்து பத்திரப்பதிவை வந்து முடிச்சுக்க முடியும். இதனால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் செலவிடக்கூடிய நேரம் வந்து வெகுவாக வந்து குறைஞ்சது. இந்த நிலையில் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற சாஃப்ட்வேர் தயாரிக்கிற பணி முந்நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாயில் நடந்துட்டு வருது. இதில் புதிய தொழில்நுட்பங்கள் வந்து சேர்க்கப்பட உள்ளது. இதில் சொத்து பரிமாற்றத்துக்கான பத்திரங்களை வந்து பொதுமக்களே தாங்களாகவே தயாரிச்சுக்கிறக்கூடிய ஒரு நடைமுறை வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரப்பதிவு இணையதளத்தை கணினிகள் வாயிலாக மட்டுமே பயன்படுத்த முடியுது. இதை எளிமையாக மொபைல் ஃபோன் வாயிலாகவும் பயன்படுத்துகிற மாதிரி அமைப்புகள் வந்து ஏற்படுத்தி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பொதுமக்கள் வந்து சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு வராமையே தங்கள் இருப்பிடத்திலிருந்தே வந்து பத்திரப்பதிவு மேற்கொள்வதற்கான புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ அழைப்பு வாயிலாகவே வந்து சம்மந்தப்பட்ட நபர்களை சார் பதிவாளர் விசாரித்து பத்திரப்பதிவு மேற்கொள்ள வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து நம்ம இனிமேல் வந்து ஸோ இதனால் இனிமேல் சார் பதிவாளர்களுக்கு செல்லாமலேயே பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு புதிய நடைமுறை வந்து வரப்போகுது. ஸோ இது எப்போ அமலுக்கு வரும் அப்படிங்கிறது ஒன்றும் சொல்லலை. ஆனால் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரை தயாரிக்கிறக்கூடிய பணிகள் வந்து தொடங்கிட்டாங்க. ஸோ இது வந்தது அப்படின்னா இன்னமும் பத்திரப்பதிவுக்கு ஈஸியான வழிமுறைகளாக வந்து வரப்போகுது. தொடர்ந்து இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.